தமிழகத்தில் கடந்த நான்கு ஆண்டுகளில் போதைப் பொருள் கடத்தல் மற்றும் விற்பனை வழக்கில் சிக்கிய நூற்று ஏழு பெண்கள், இரண்டாயிரத்து பத்து ஆண்கள் என இரண்டாயிரத்து நூற்று பதினேழு பேர் குண்டர் தடுப்பு சட்டத்தில் கைது செய்யப்பட்டுள்ளதாக கூறப்படுகிறது. தமிழகத்தில் குறிப்பிட்ட சில பகுதிகளில் அடுத்தடுத்து யானைகள் உயிரிழப்பது குறித்து துல்லிய விசாரணை மேற்கொள்ள வனத்துறை உத்தரவிட்டுள்ளது. தமிழகத்தில் இரண்டாயிரத்து இருபத்தி நான்காம் ஆண்டு கணக்கெடுப்பின்படி மூன்றாயிரத்து அறுபத்து மூன்று யானைகள் இருப்பது உறுதியாகியுள்ளது. இதில் ஆண்டுக்கு நூற்று பத்து யானைகள் உயிரிழப்பதும் ஆய்வுகள் வாயிலாக தெரிய வந்துள்ளது. தமிழகத்தில் கடந்த ஐந்து மாதங்களில் ஏழாயிரத்து ஐநூறு பேர் டெங்கு காய்ச்சலால் பாதிக்கப்பட்டுள்ளனர். நான்கு பேர் உயிரிழந்துள்ளனர். தட்பவெப்பநிலை மாற்றத்தால் காய்ச்சல், சளி, இருமல் உள்ளிட்டவற்றால் பாதிக்கப்படுவோர் எண்ணிக்கை அதிகரித்து வருகிறது. அதன்படி தமிழகத்தில் டெங்கு, இன்ஃபுளுயன்சா, கொரோனா பாதிப்புகள் அதிகம் காணப்படுகின்றன. இவற்றால் தினமும் நூறு பேர் வரை பாதிக்கப்பட்டு சிகிச்சை பெறு சிகிச்சை பெற்று வருகின்றனர். இதில் ஏடிஸ் எஜிப்டி வகை கொசுக்களால் பரவும் டெங்கு காய்ச்சல் பாதிப்பு அதிகரித்து காணப்படுகிறது. டெங்கு காய்ச்சலால் மட்டும் தினமும் முப்பதுக்கும் மேற்பட்டோர் பாதிக்கப்படுகின்றனர். இதில் நோய் பாதிப்பு குறித்து அறியாமல் தீவிர நிலையில் மருத்துவமனைக்கு வந்த நான்கு பேர் உயிரிழந்துள்ளனர். முதலமைச்சர் மு க stalin இன் ரோட் ஷோவிற்கு பந்தல்குடி கால்வாயை துணியால் மறைத்ததை சுட்டிக்காட்டியதற்கு திமுகவினர் என்னை விமர்சித்தனர். அதிமுக ஆட்சியில் இரண்டரை கோடி ரூபாயில் பந்தல்குடி கால்வாய் கழிவு நீரை மறுசுழற்சி செய்து பயன்படுத்த நடவடிக்கை எடுத்தோம். ஆட்சி மாற்றத்திற்கு பின் அந்த திட்டம் நிறுத்தப்பட்டது என்று அதிமுக முன்னாள் அமைச்சர் செல்லூர் ராஜு கூறியுள்ளார். அத்துடன் மதுரையில் திமுக பொதுக்குழு எப்போதெல்லாம் கூடுகிறதோ அடுத்த பத்து ஆண்டுகளுக்கு அவர்களால் ஆட்சிக்கு வர முடியாது. ஆயிரத்து தொள்ளாயிரத்து எழுபத்து ஏழாம் ஆண்டில் மதுரையில் நடந்த திமுக பொதுக்குழுவுக்கு பின் பனிரெண்டு ஆண்டுகள் அதிமுக ஆட்சிதான். மதுரையில் பொதுக்குழு நடத்தி தனக்குத்தானே சூனியம் வைத்துக் கொண்ட திமுக இனி பத்து ஆண்டுகளுக்கு ஆட்சிக்கு வர முடியாது என்றும் முன்னாள் அமைச்சர் செல்லூர் ராஜு கூறியுள்ளார். முன்னாள் முதலமைச்சர் கருணாநிதியின் பிறந்த நாளுக்கு தமிழக முதலமைச்சர் மு க stalin வாழ்த்து தெரிவித்துள்ளார். இது குறித்த அவருடைய எக்ஸ் தள பதிவில், தாழ்ந்து கிடந்த தமிழ்நாட்டை உயர்த்திட அறிவு சூரியனாய் வந்துதித்த தமிழின தலைவர் கலைஞரின் பிறந்த நாள், முச்சங்கம் கண்ட முத்தமிழுக்கு செம்மொழி சிறப்பு செய்த முத்தமிழ் காவலரை போற்றிடும் செம்மொழி நாள், ஐந்து முறை முதலமைச்சராக தமிழ்நாட்டை ஆட்சி செய்து வரலாறு பல படைத்து இந்தியாவுக்கே வழிகாட்டும் பேரியக்கமான திராவிட முன்னேற்ற கழகத்தை ஐம்பது ஆண்டுகள் வழிநடத்தி ஒளியும் நிழலும் ஒரு சேர வழங்கிய தலைவர் கலைஞரின் உடன்பிறப்புகள் என பெருமை கொள்வோம் என்று குறிப்பிட்டுள்ளார்.
மாநிலங்களவை தேர்தலில் போட்டியிட உள்ள திமுக வேட்பாளர்கள் வரும் நான்காம் தேதி மனு தாக்கல் செய்ய உள்ளனர். வேட்புமனு தாக்கல் ஜூன் ஒன்பதாம் தேதி நிறைவடையவுள்ளது. தமிழகத்தில் காலியாக உள்ள ஆறு மாநிலங்களவை இடங்களில் நான்கில் திமுக கூட்டணி வேட்பாளர்கள் போட்டியிட உள்ளனர். திமுக சார்பில் P Wilson, S R Sivalingam, Salma ஆகியோரும் நான்காவது வேட்பாளராக மக்கள் நீதி மய்யம் கட்சியின் தலைவர் கமல்ஹாசனும் மாநிலங்களவை தேர்தலில் போட்டியிட மனு தாக்கல் செய்ய உள்ளனர். அவர்கள் அனைவரும் ஜூன் நான்காம் தேதி மனு தாக்கல் செய்ய உள்ளதாக திமுக வட்டாரங்கள் தெரிவித்துள்ளன. வேட்புமனு தாக்கல் செய்ய ஜூன் ஒன்பதாம் தேதி கடைசி நாளாகும். தேர்தல் நடத்தும் அதிகாரியாக பேரவை கூடுதல் செயலர் ப சுப்பிரமணியம், உதவி தேர்தல் நடத்தும் அதிகாரியாக பேரவை இணை செயலர் கே ரமேஷ் ஆகியோர் நியமிக்கப்பட்டுள்ளனர். வேட்பு மனுக்கள் மீதான பரிசீலனை ஜூன் பத்தாம் தேதி நடைபெறும். மனுக்களை திரும்ப பெற ஜூன் பனிரெண்டாம் தேதி பிற்பகல் மூன்று மணி வரை அவகாசம் அளிக்கப்படும். சரியான முன்மொழிகளுடன் ஆறு இடங்களுக்கு ஆறு பேர் மட்டுமே வேட்பு மனுக்களை தாக்கல் செய்திருந்தால் அன்றைய தினமே அவர்கள் போட்டியின்றி தேர்வானதாக அறிவிக்கப்படுவர். தேர்தலில் போட்டி இருந்தால் ஜூன் பத்தொன்பதாம் தேதியன்று காலை ஒன்பது மணி முதல் மாலை நான்கு மணி வரை தலைமை செயலகத்தில் உள்ள பேரவை குழுக்கள் கூட்ட அறையில் வாக்குப்பதிவு நடைபெறும் என்று தேர்தல் நடத்தும் அதிகாரியான ப சுப்பிரமணியம் தெரிவித்துள்ளார். திமுக மற்றும் மக்கள் நீதி மய்யம் சார்பில் நான்கு பேர் வேட்பாளர்களாக அறிவிக்கப்பட்ட நிலையில் மீதமுள்ள இரண்டு இடங்களுக்கு அதிமுக சார்பில் வேட்பாளர்கள் அறிவிப்பு செய்யப்பட்டுள்ளனர். மீன்பிடி தடைக்காலம் வரும் பதினான்காம் தேதி முடிவடையும் நிலையில் மண்டபம் பகுதியில் விசைப்படகுகளை மீனவர்கள் சீரமைத்து வண்ணம் தீட்டி சோதனை ஓட்டத்தில் ஈடுபடுத்தி வருகின்றனர். ஒடிசாவில் கல்குவாரிக்கு சென்ற லாரியை வழிமறித்து நக்சல்கள் துப்பாக்கி முனையில் கொள்ளையடித்து சென்ற நான்காயிரம் கிலோ வெடிபொருட்களை பாதுகாப்பு படையினர் பத்திரமாக மீட்டுள்ளனர். நடிகர் கமலின் தக் லைஃப் திரைப்படத்தை வெளியிடுவதில் எந்த இடையூறும் இல்லாத வகையில் மாநில அரசுக்கும் போலீஸ் டிஜிபிக்கும் உத்தரவிட வேண்டும் என்று கர்நாடக உயர்நீதிமன்றத்தில் ராஜ்கமல் பிலிம் இன்டர்நேஷனல் நிறுவனம் சார்பில் வழக்கு தொடரப்பட்டுள்ளது. பிரதமர் நரேந்திர மோடி தலைமையில் மத்திய அமைச்சரவை குழு கூட்டம் ஜூன் நான்காம் தேதி நடைபெறவுள்ளது. பகல்காம் தாக்குதலுக்கு பதிலடியாக இந்தியா சார்பில் மேற்கொள்ளப்பட்ட ஆபரேஷன் சிந்தூர் நடவடிக்கைக்கு பிறகு பிரதமர் தலைமையில் கூடும் முதல் அமைச்சரவை கூட்டம் இதுவாகும். இந்தியாவில் விமான போக்குவரத்து துறை வேகமாக வளர்ந்து வருகிறது. இங்கு முதலீடுகளை மேற்கொள்ள சர்வதேச நிறுவனங்களுக்கு எண்ணற்ற வாய்ப்புகள் வழங்கப்படுகின்றன என்று பிரதமர் நரேந்திர மோடி தெரிவித்துள்ளார். ஜம்மு காஷ்மீரின் பூஞ்ச் மாவட்ட எல்லையோர கிராமங்களை குறிவைத்து பாகிஸ்தான் ராணுவம் வீசிய அறுபத்தி ஏழு வெடிக்காத குண்டுகள் இதுவரை பாதுகாப்பாக செயலிழக்க செய்யப்பட்டதாக ராணுவம் தரப்பில் கூறப்பட்டுள்ளது. இந்த குண்டுகள் அனைத்தையும் கண்டுபிடித்து அழிக்காவிட்டால் அவை பொதுமக்கள் கையில் சிக்கி எதிர்பாராத நேரத்தில் வெடித்து பாதிப்பை ஏற்படுத்த வாய்ப்புள்ளது. எனவே அவற்றை தேடும் பணி தீவிரமாக நடைபெறுகிறது என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது.